Indian two திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Indian 2 திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு ரிவ்யூ வந்து வெளியாகி இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது Indian 2 ஜூலை பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. சங்கருக்கும் கமலுக்கும் வந்து இது வந்து ஒரு கனவு ஃபிலிம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். சங்கர் அவர்கள் ஆறு வருட உழைப்பும் kamal அவர்களோட ஆறு வருட உழைப்பும் வந்து இதில் வந்து இருக்குது. ஜென்ரலாக வந்து சங்கர் அவர்களோட திரைப்படம்னாலே வந்து ரொம்ப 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 பிரம்மாண்டமாக இருக்கும். அதே சமயம் வந்து மக்களுக்கு தேவையான மெசேஜை வந்து சங்கர் அவர்கள் திரைப்படத்தில் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வந்து Indian 2 வந்து இது வரைக்கும் எடுத்த சங்கர் ஃபிலிமை விட வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டத்தை வந்து காமிச்சிருக்காங்க. பாடல் காட்சிகளுக்கு மட்டுமே வந்து பத்து கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இப்போ வந்து Indian 2 திரைப்படத்தோட ப்ரொமோஷன் வந்து போய்கொண்டு இருக்கு. ஜூலை பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. அதனால இந்த திரைப்படத்தை வந்து சென்சாருக்கு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட சென்சார் மட்டும் வந்து ரெண்டு நாளைக்கு மேலே வந்து எடுக்கப்பட்டு போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சென்சாரில் வந்து சில சீன்லாம் வந்து கட் பண்ணியிருக்காங்க. அது நம்ம வேற வீடியோவில் பார்ப்போம். ஸோ இப்போ அது சென்சார் முடித்து படத்தோட ரிவ்யூ வந்து சொல்லியிருக்காங்க. படத்தோட சென்சார் பார்த்த படக்குழு, அந்த சென்சார் குழு வந்து படத்தை பார்த்து வியந்திருக்காங்க. முக்கியமாக வந்து கடைசி ஒரு முப்பது நிமிஷம்லாம் வந்து அப்படியே வந்து கண் சிமித்தாம பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா படக்குழு வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. சங்கர், கமல்ஹாசன், அதுக்கப்புறமா வந்து முக்கியமான ஆட்கள் வந்து படத்தில் வந்து பிஸியாக இருப்பதால், படத்தோட ப்ரொமோஷன் வந்து பிஸியாக இருப்பதால் அசிஸ்டன்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து சென்சாருக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அசிஸ்டன்ஸுக்கு கால் பண்ணி டேரெக்டாக வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணி பேசி இந்த மாதிரி வந்து வாழ்த்து வந்து படத்துக்காக சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து படத்துக்கு வந்து யூஏ சான்றிதழ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் வந்து மூணு மணி நேரத்துக்கும் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சங்கர் அவர்களோட ஹிட்டான திரைப்படங்கள் எல்லாமே வந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே தான் வந்து இருந்திருக்கு. சாதாரண ஹிட் கிடையாது. அந்த திரைப்படங்கள்லாம் பிளாக் பஸ்டர் ஹிட் வந்து ஆகியிருக்கு. நண்பன், சிவாஜி, அதை தொடர்ந்து இப்போ வந்து Indian 2 மூணு மணி நேரத்துக்கு மேலே வந்து இருக்க போகிறது. இந்த மூணு மணி நேரம் வந்து நம்மளை வந்து செமையாக வந்து என்கேஜும் பண்ண போகிறாங்க சங்கர் அவர்கள். யார் யாரெல்லாம் Indian டூவோட அந்த படத்தை பா Indian 2 படத்தை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.